இதுவரையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்டாலின் அரசு சூழ்ச்சி, சூது, நயவஞ்சகம் என்று பட்டியலிட்டுக் கொண்டே செல்லலாம். அதை மூலதனமாக வைத்து தமிழக மக்களை ஏமாற்றி விளம்பர வெளிச்சத்திலே அவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். இப்போது உண்மையை உலகத்திற்கு உரக்கச் சொல்வதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான வெற்றி கூட்டணி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் ஒரு சாமானியர் இன்றைக்கு இந்த வெற்றி கூட்டணி அமைத்து சரித்திரம் படைத்திருப்பதை பொறுத்து கொள்ள முடியாமல் இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை குறைத்து மதிப்பிட்டவர்களெல்லாம் இன்றைக்கு நெஞ்சடைத்து போய் வாயடைத்து போய் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் தமிழக மக்களுக்காக உருவாக்கி இருக்கிற இந்த வெற்றி கூட்டணியை பார்த்து இந்த ஊழல் சாம்ராஜ்யத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையிலே சர்க்காரியா கமிஷனிலே தொடங்கி, வீராணம் திட்டத்திலே தொடங்கி, பூச்சி பூச்சிக்கொல்லி மருந்திலே தொடங்கி பல்வேறு ஊழல் சாம்ராஜ்யம் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு அரசு என்ற அடிப்படையில இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே உருவாகி இருக்கிற இந்த வெற்றி கூட்டணி மூலமாக மாண்புமிகு மத்திய அமைச்சர், உள்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழகம் இந்திய திருநாட்டிலே தலைகுனிந்து நிற்பதை பட்டியலிட்டு சொன்னார்கள். டாஸ்மாக் ஊழலிலே முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடிக்கு மேலே தமிழகத்திலே பாலாறு தேனாறு ஓடும் என்று சொன்ன ஸ்டாலினே, உங்கள் ஆட்சியிலே இன்றைக்கு சாராய ஆறு ஓடுவதை என்னவென்று சொல்வது என்று மக்கள் விங்கித்து போயிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் மீது இடியாக இறங்கிய மின்சார கட்டண உயர்வு, தமிழ்நாட்டு மக்கள் மீது இடியாக இறங்கியிருக்கிற சட்டம் ஒழுங்கு சீரழிவு, போதைப்பொருள் நடமாட்டம், பாலியல் வன்கொடுமைகள் என்ற ஆயிரம் இடியை தமிழ்நாட்டு மக்களின் தலையிலே இறக்கிய ஸ்டாலின் தலையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவுடைய வெற்றி கூட்டணி இன்றைக்கு அந்த அறிவிப்பு ஸ்டாலின் தலையிலே இடி விழுந்ததைப் போல நடுநடுங்கி உளறல் வார்த்தையை இன்றைக்கு உளறிக் கொட்டியிருப்பதை அவர் வாடிக்கையாக வைத்திருக்கிறார். சட்டமன்றத்திலே உளறுகிறார், இன்றைக்கு மக்கள் மன்றத்திலும் உளறுகிறார். இனி ஸ்டாலினின் எதிர்காலம் உளறலால் மட்டுமே தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய பரிசாக அமையும். ஆகவே இனி ஸ்டாலின் பருப்பு வேகாது. ஏனென்றால் அடுப்பு அமர்ந்து போய் பல நாள் ஆகிவிட்டது. ஊழல் அடுப்பு, வஞ்சக அடுப்பு, சூழ்ச்சி அடுப்பு, சூது அடுப்பு, துரோக அடுப்பு என்று சூது, சூழ்ச்சி, துரோகம் என்கிற அடுப்பிலே பருப்பு வெந்து கொண்டிருப்பதை இந்த பிஸ்தா ஸ்டாலின் அவர்கள் ஒரு போட்டோ ஷோ நடத்தி காட்டிக் கொண்டிருந்தார். இப்போது அடுப்பு அமர்ந்ததுனால பருப்பு வேகவில்லை. ஆகவே இனி ஸ்டாலின் பருப்பு தமிழ்நாட்டிலே எடுபடாது என்பதை பிஸ்தா ஸ்டாலினுக்கு எச்சரிக்கையாக சொல்லி, இனிமேலும் இந்த கூட்டணியை குறித்து நீங்கள் அவதூறாக பேசுவீர்கள் என்று சொன்னால் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய ஆணை பெற்று தமிழகம் முழுவதும் நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு தயங்க மாட்டோம். ஆகவே ஆரோக்கியமான விமர்சனம், ஒரு கூட்டணி அமைகிறது என்று சொன்னால் அதை ஆரோக்கியமாக விமர்சிக்க வேண்டுமே தவிர இது போன்ற அரசியல் நாகரிகமற்ற வார்த்தைகளை பயன்படுத்துவது தமிழ்நாட்டு அரசியலுக்கு உகந்ததல்ல. நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து மத்தியிலே எத்தனை அமைச்சரவைகளை பெற்றீர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது.